இரண்டாவது மனைவியை கழட்டிவிட்ட மாதம்பட்டி ரங்கராஜ், வெடித்தது பூகம்பம். முதல் மனைவி வச்ச ஆப்பு. கடந்த சில வாரங்களாக இணையத்தில் ட்ரெண்டிங்கில் இருந்து வரும் பிரபலம் மாதம்பட்டி ரங்கராஜ் தான். இவருக்கு ஏற்கனவே திருமணமான நிலையில் இரண்டாவதாக ஜாய் கிறிஸ்டிலா என்கிற பெண்ணை அவர் திருமணம் செய்து கொண்டதுதான் பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. கோவையைச் சேர்ந்த ஸ்ருதி என்பவருடன் ஏற்கனவே மாதம்பட்டி ரங்கராஜிற்கு திருமணமாகிவிட்டது. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்களும் இருக்கின்றனர். ஸ்ருதி வக்கீலாக இருந்து வருகிறார். சமையல் கலைஞராக, டிவி செலிபிரிட்டியாக, நடிகராக மாதம்பட்டி ரங்கராஜ் பெரிய அளவில் பிரபலமாகியுள்ளார். இந்த நிலையில் சமீபத்தில் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டிலா என்பவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டார். அதில் மாதம்பட்டி ரங்கராஜிற்கும் தனக்கும் திருமணமானதாக இருவரும் மாலையும் கழுத்துமாக உள்ள புகைப்படங்களை பதிவிட்ட அவர், நான் ஆறு மாதங்கள் கர்ப்பமாக இருக்கிறேன் என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தார். இது இணையத்தில் வைரலாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் இது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜ் அவரது முதல் மனைவி ஸ்ருதி இதுவரைக்கும் எதுவுமே கூறவில்லை, எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. தனது இரண்டாவது திருமணம் குறித்த புகைப்படங்கள் வெளியான பின்பு மாதம்பட்டி ரங்கராஜ் தனது கமெண்ட் செக்ஷன் அனைத்தையும் ஆஃப் செய்துவிட்டார். தனக்கும் ஜாய் கிறிஸ்டிலாவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல அவரை இன்ஸ்டாவில் இருந்து அன்ஃபாலோவும் செய்திருக்கிறார். சில வாரங்களுக்கு முன்பு வரை ஜாய் கிறிஸ்டிலா தான் மாதம்பட்டி ரங்கராஜிற்கு ஆடை வடிவமைப்பாளராக இருந்திருக்கிறார். ஆனால் சமீபத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் பகிர்ந்திருந்த ஒரு போஸ்டில் ஸ்டைலிஸ்ட் என வேறு ஒருவரை டேக் செய்திருக்கிறார். இதுவரை மாதம்பட்டி ரங்கராஜின் ஆடைகளை ஜாய் கிறிஸ்டிலா தான் வடிவமைத்து தந்திருக்கிறார். ஆனால் இந்த இரண்டாவது திருமண விஷயம் வெளியில் தெரிந்த பின்பு மட்டும் ஏன் வேறு ஒருவர் அந்த இடத்திற்கு வந்தார் என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஒருவேளை மாதம்பட்டி ரங்கராஜ் தனது இரண்டாவது மனைவியை கழட்டி விட்டு விட்டாரா என்றும் சந்தேகம் எழுந்துள்ளது. மாதம்பட்டி ரங்கராஜ் அந்த பதிவை வெளியிட்ட சில நிமிடங்களில் அவரது இரண்டாவது மனைவி ஜாய் கிறிஸ்டிலா தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு ஸ்டோரியை வெளியிட்டுள்ளார். தனது புகைப்படத்துடன் அவர், நீங்கள் கொடுத்த அன்பையும் கவனிப்பையும் நாங்கள் திரும்பத் தருகிறோம், ஒன்றாக இருந்தால் நாம் முழுமையடைவோம் என்றும் அதில் ஜாய் கிறிஸ்டிலா குறிப்பிட்டிருக்கிறார். இதில் அவருக்கு பிறக்கப் போகும் குழந்தையையும் அவரையும் பற்றி கூறுவதாக தெரிகிறது. மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி ஸ்ருதி ஒரு வழக்கறிஞர். திராவிட சிந்தனைகள் கொண்ட இவர் சமூக ஆர்வலராகவும் இருக்கிறார். இந்த சமயத்தில் தனது கணவர் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டது தெரிந்தும் அவர் ஏன் மௌனமாக இருக்கிறார்? இன்னும் இந்த விவகாரத்தில் எப்படி விவாகரத்து கேட்காமல் இருக்கிறார் என்பதும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை கிளப்பியுள்ளது. சமீபத்தில் மாதம்பட்டி ரங்கராஜும் ஸ்ருதியும் கோவையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டதும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது.